Welcome to fresh samayal. இன்றைக்கி ஒரே மாவில் ரெண்டு விதமான breakfast செய்ய போகிறோம். இந்த மாவு எப்படி அரைக்கணும்னு சொல்லி கீழே லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. போன வீடியோவிலே போட்டிருந்தேன். மாவு கொஞ்சமாக அரைச்சி எடுத்தாலே போதும். அடுத்த நாள் காலையில் நல்லா பொங்கி இருக்குது. இந்த மாவை நான் ஆப்பம் ஊற்ற போகிறேன். ஆப்பச்சட்டியில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம் விருப்பம் இருந்தால். எண்ணெய் தடவும் போது கீழே நல்லா ஆப்பம் கொஞ்சம் கோல்டன் கலர் கொடுத்த மாதிரி நமக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஆப்ப மாவு கொஞ்சம் கட்டியாகவே இருக்கிற மாதிரி வச்சுக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்லா ஒரு 2 கரண்டிக்கு அள்ளி ஊற்றுனா தான் நடுவில் கொஞ்சம் குண்டு குண்டுன்னு ஆப்பம் புஷ் புஷ்ஷுன்னு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த ஆப்ப மாவை வச்சே நம்ம டெய்லி ஆப்பம் திங்கும் போது போர் அடிச்சிரும். அதுக்கு நம்ம இன்னொரு பிரேக்ஃபாஸ்ட்டும் செஞ்சுக்கலாம். ஆப்பத்துக்கு நான் இன்றைக்கி காலிஃப்ளவர் குருமா தான் பண்ணியிருக்கிறேன். தேங்காய் பால் இனிப்பு பிடிக்கிறவங்க தேங்காய் பாலும் எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆப்பம் சீக்கிரத்திலே மலமல நம்ம சுட்டு எடுத்துடலாம். ஆப்பம் ரெடி ஆயிரும். இந்த ஆப்பம் மாவில் நான் அடுத்தது செய்ய போகிறது சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஊத்தாப்பம் தான் செய்ய போகிறேன். அந்த ஊத்தாப்பம் செய்கிறதுக்கு நம்ம வெங்காயம், கேரட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். எடுத்து வச்சுட்டுனா போதும், ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மார்னிங் ஆப்பம் செஞ்சால் நைட்டுக்கு டிஃபனுக்கு அதை அப்படியே நம்ம ஊத்தாப்பமாக செஞ்சுக்கலாம். பச்சரிசியும் சேர்ந்து இருக்கிறதுனால நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் இந்த ஊத்தாப்பம். இது கூட இந்த மாவில் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ண பச்சை மிளகா, வெங்காயம், கேரட்டு, கருவேப்பிலை இது மட்டும் போதும். விருப்பப்பட்டால் இஞ்சியும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதோட ப்ளஸ்ஸாக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை துருவி அந்த தேங்காய் பூவை ஆட் பண்ணும் போது இன்னும் டேஸ்ட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய் பூவையும் ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். தோசை கல் நல்லா சூடு ஏறின பிறகு மாவை தோசைக்கு ஊற்றுற மாதிரி மெல்லிசாக ஊற்றுறக்கூடாது, கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரியே நம்ம ஊற்றணும். கொஞ்சமாக எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கிறேன். இதில் மாவு கல் நல்லா சூடு ஏறின பிறகு ஊற்றுறோம். அப்படி அடை தோசைக்கு ஊற்றுற மாதிரி கொஞ்சம் மந்து மந்துன்னு இருக்கிற மாதிரி ஊற்றிட்டு ஒரு மூடியை வச்சு நம்ம மூடி போட்டு வச்சுட்டோன்னா மேலே எல்லாமே இந்த மாதிரி குக்காவி ஹோல் தெரியும் நல்லா. அப்படி வந்துச்சுனாலே ஊத்தப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா கோல்டன் கலரில் மொறு மொறுன்னு நமக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு மாவு வச்சு ஈஸியாக 2 ரெசிப்பியாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம சூப்பராக இருக்கும் இந்த ஊத்தாப்பம். தனியாக மாவாட்டணும் தேவையே இல்லை. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு நல்ல ஒரு கார சட்னி வச்சு சாப்பிடும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும்.